இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, யாருக்கு தோல் நோய் ஏற்படும் அப்படின்னு. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு நோய் இருக்குங்க. நரம்பு நோய், கண் நோய், முதுகு தண்டுவட நோய், இரத்த புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், அந்த நோய் இந்த நோயின்ட்டு. தோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு முழுக்க பரவி இருக்கிற மேல் நம்ம தோல் தான் நம்ம உடம்பையே போத்திருக்கிற ஒரு போர்வை மாதிரி முக்கியமானது சருமம். சரும நோய் எதனால் வருங்க? கேது. கேது தான் என்ன பண்ணுவார், இந்த படை, சிரங்கு மற்றும் இன்ஃபெக்சுவஸ் டிசீஸுக்கு காரணமானவர். அதோட சந்திர பகவானும் பலமற்று பாவர்களோடு சேர்ந்து பாவர்களால் பார்க்கப்பட்டு இல்லை வலு இழந்து நவாம்சத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவ வர்க்கம் ஏறி அங்கேயும் வந்து பலம் இழந்து ஏறிய சாரமும் அவருக்கு ஹெல்ப் பண்ணாமல் போக, ராகுவோ கேதுவோ சேர்ந்து இருந்து இல்லை சனி பகவான் சேர்ந்திருந்து கேதுவினால் பார்க்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸ்லாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து மனப்பிரச்சனைகள், முக்கியமாக சரும பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த கேது பகவானும் சந்திர பகவானும் எந்த அளவுக்கு நெருக்கமாக டிகிரி வைஸில் வராங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சரும தொல்லைகள், ஈஸ்னோஃபில்லியா, நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இதெல்லாம் அதிகமாக காணப்படும். இதற்கு ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி என்றும் விநாயகப் பெருமானை வழிபட்டு வர, அருகம்புல் வைத்து வழிபட்டு வர நலம் பயக்கும். சுபம்.